ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட பாட்டி பார்த்தோம்னா இந்த மாதிரிக்கு பரிகார பூஜையெல்லாம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த பரிகார பூஜையை வந்து மித்ராவால் எதுவுமே செய்ய முடியல. ஒவ்வொரு கட்டத்துலேயும் அது பாரதி தான் அந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கடைசியில் பார்த்தோம்னா அவங்க அந்த பூஜையை வந்து பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது உடனே மித்ரா வந்து நான் வந்து பாத பூஜை பண்ணுறதாவது அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாரதி வச்சு நம்ம பாத பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு உடனே வந்து நந்தினி கிட்ட சொல்லவும் நந்தினி சொல்கிறாங்க, ஆமாம் நீ சொல்கிறதான் சரி, நீ போய் வந்து பாத பூஜை பண்ணுறதாவது அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் பாட்டி எப்படியாவது நான் உள்ளே அனுப்பி விட்டுருந்தேன், நீ வந்து பாத பூஜையை அந்த பாரதி வச்சு செய்ய வச்சிரு அப்படிங்கவும் உடனே வந்து மித்ராவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நந்தினி தன்னுடைய பாட்டியை வந்து உள்ளே வந்து ஒரு வேலையை அனுப்பி விட்டுறவும் அவங்களும் உள்ளே போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் பாரதி கிட்ட வந்து நீ தான் பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதியும் சரின்னு சொல்லிட்டு அவங்க பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ நந்தினி வந்து சொல்றாங்க, ஐயோ பாட்டி வர மாதிரி இருக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மித்ரா பார்த்தோம்னா அவங்க அந்த பாத பூஜையை அவங்க தான் பண்ணின மாதிரிக்கு பாரதி தள்ளி விட்டுட்டு அவங்க பண்ணின மாதிரிக்கு அவங்க பாட்டி வரும்போது நடிச்சிட்டு இருக்கவும் அப்போ உடனே மித்ரா கிட்ட கேட்குறாங்க, என்ன மித்ரா பாத பூஜையெல்லாம் பண்ணிட்டேன் அப்படிங்கும்போது ஆமா பாட்டி பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் அடுத்தது அவங்க எல்லா பூஜையும் முடிச்சிருந்தாங்க. எல்லாரும் சாப்பிட உட்காருங்க, மித்ரா உன் கையாலேயே சாப்பாடு பரிமாறு அப்படிங்கவும் அப்போ மித்ராவும் சரின்னு சொல்லிட்டு இருக்கவும் போய் சாம்பார் எடுத்துட்டு வாமா அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து கிச்சன்ல இருந்து சாம்பார் எடுத்துட்டு வர்றதுக்காக போகும்போது சாம்பார் வந்து அவங்க கையில கொட்டி இருந்தாங்க. இதனால கையில பட்டு அவங்க சூடு தாங்க முடியாம அவங்க கத்தவும் உடனே எல்லாருமே போயிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா வந்து பாரதி பாரதியோட பாட்டி இருக்கவும் என்னது இலைய போட்டுக்கிட்டு சாப்பாடு பரிமாறாம இவங்களை காக்க வச்சுட்டு இருக்காங்களே அப்படிங்கும்போது இங்க பார்த்தோம்னா மித்ரா கையில சாம்பார் பட்டனால எல்லாருமே அங்க போயிருந்தாங்க. அப்ப ஆதி இங்க வரவும் என்னது எல்லாருக்கும் இலைய போட்டுட்டு சாப்பாடு பரிமாறாம இருக்குது, பாரதி அவங்களுக்குலாம் சாப்பாடு பரிமாறி அப்படிங்கும்போது இல்ல மித்ராவோட பாட்டி வந்தாக்கி சத்தம் போடுவாங்க, அதனாலதான் எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல அப்படிங்கவும் இங்க பாரு நீ அவங்களுக்குலாம் சாப்பாடு பரிமாறு, அவங்க வந்து நான் சொல்லிக்கிட்டது அப்படிங்கும்போது அப்போ வந்து பாரதியோட பாட்டியும் சொல்றாங்க, ஆமா எல்லாரும் வந்து இலைய போட்டுட்டு அவங்கள காக்க வைக்க கூடாது, அது பெரிய பாவமாக்கும், அதனால எல்லாருக்கும் வந்து சாப்பாடு நீயே போட்டுருமா அப்படிங்கும்போது உடனே பாரதியும் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் அவங்க போட்டு போட்டுட்டு இருக்கவும் அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக மித்ராவோட பாட்டி மித்ரா எல்லாருமே வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னது நீங்க நீ எதுக்காக சாப்பாடு வந்து இவங்களுக்குலாம் வந்து போட்டு விட்டு அப்படின்னு சொல்லும் போது உடனே ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன பாட்டி நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, மித்ரா கையில தான் அடிபட்டிருக்கலாம், அது மட்டும் இல்லாம அவங்க எல்லாருக்கும் இலைய போட்டு எவ்வளவு நேரம் தான் காக்க வைக்க முடியும், அதனாலதான் நான் பாரதி கிட்ட வந்து சாப்பாடை பரிமாற சொன்னேன் அப்படிங்கவும் இதனால மித்ராவோட பாட்டி எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லா இதுவுமே வந்து மித்ரா தான் பண்ணணும், ஆனா இங்க என்னது இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. சரி மித்ரா அவங்களுக்குலாம் தாம்பாளத்தை எடுத்துக்கூட அப்படிங்கவும் உடனே மித்ராவும் சரின்னு சொல்லிட்டு தாம்பாளத்தை எடுக்கிறதுக்காக வராங்க. ஆனா அவங்களால எடுக்க முடியல. ஐயோ பாட்டி எனக்கு கை வலிக்குது, என்னால அது தூக்க முடியல அப்படின்றவும் இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது அப்போ வந்து மித்ராவோட பாட்டி வந்து வந்திருக்கிற ஒரு அம்மா கிட்ட கேட்கறாங்க, மித்ராவால இப்ப எடுத்து கொடுக்க முடியல, அதுக்கு அதனால வேற யாராவது எடுத்து கொடுக்கலாம் அப்படிங்கும்போது வேற யாருனாலும் எடுத்து கொடுக்கலாமா, அதனால ஒண்ணு இல்லை அப்படிங்கவும் சரி நந்தினி நீயே எடுத்து கொடு அப்படிங்கும்போது உடனே நந்தினி வந்து அதை எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லும் போது இது என்னது இந்த பொண்ணு இப்படி பேசிட்டு இருக்கிறாங்க, அது எடுத்து கொடுக்கும்போது அவங்க மனசார எடுத்து கொடுக்கணும், இந்த பொண்ணு என்னன்னா ஏதோ கடமைக்காக எடுத்து கொடுக்குறாங்க, இப்படிலாம் பண்ணுனாக்கி சரிப்பட்டு வராது, இந்த பொண்ணு கொடுத்தாக்கி நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிடவும் இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப மித்ராவோட பாட்டி வந்து மீனாவை கூப்பிடுறாங்க. அப்ப மீனா வந்து சொல்றாங்க, இல்ல பாட்டி என்னால வந்து பூஜையில கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிடவும் இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்ப வந்திருக்கிற ஒரு அம்மா வந்து சொல்றாங்க, அந்த பொண்ணு தான் எங்களுக்கு சாப்பாடு பரிமாறுனா எங்களுக்கு பாத பூஜையும் செஞ்சா அந்த பொண்ணை வச்சே அந்த தாம்பழத்தையும் எடுத்து கொடுங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே மித்ராவோட பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அவன் வந்து இந்த வீட்டுல வந்து வேலை செய்யப்பட்டவ அப்படிங்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்கிறீங்க, அவங்களும் இந்த வீட்டில் தானே இருக்கிறாங்க, அதனால அவங்க கையாலே கொடுக்க சொல்லுங்க. அந்த பொண்ணோட முகத்தை பாருங்க, பார்த்தாலே வந்து மகாலட்சுமியே அவ முகத்துல தெரியிற மாதிரி இருக்குது, அவ கையாலேயே வந்து எங்களுக்கு தாம்பழத்தை எடுத்து கொடுக்க சொல்லுங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே மித்ராவோட பாட்டிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்ப ஆதி வந்து சொல்றாங்க, பாரதி நீயே எடுத்துக்கூட அப்படிங்கவும் வேற வழி இல்லாம மித்ராவோட பாட்டியும் அதான் நீ செஞ்சுட்டேல நீயே எடுத்துக்கூட அப்படிங்கிறாங்க. உடனே தாம்பழத்தை எடுத்து கொடுக்கும் எடுத்து கொடுக்கவும் எல்லாரும் அதை வாங்கினதுக்கு மட்டும் இல்லாம ஆதியும் பாரதியும் ஆசீர்வாதம் பண்றாங்க சரண் அப்படின்னு. இதை கிட்டதுமே மித்ராவோட பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, அவ அந்த வேலை செய்யப்பட்டவா, அவ ஒண்ணு வந்து என் பேத்தி கிடையாது, என் பேத்தி இந்தா இருக்கிறா, என் பேத்திக்கும் ஆதிக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, இந்த பூஜை பண்ணினது எல்லாமே இவளுக்காக தான், நீங்க என்னன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்றீங்க அப்படிங்கவும் ஐயோ எங்களுக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லி வந்து ஆதிக்கும் மித்ராவுக்கும் அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க. ஆனாலும் ஒரு அவங்க பார்த்துக்கிட்டே போறாங்க பாரதிய. ஆதிக்கும் மித்ராவுக்கும் கல்யாணம் நடக்க போறது கிடையாது, உனக்கும் பா ஆதிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பாரதியை பார்த்துக்கிட்டே போறாங்க. அந்த நேரம் பார்க்க போகணும் தான் ஆதியும் பாரதியும் ஒன்று சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கவும் அந்த அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே போறாங்க. இங்க பார்த்தோம்னா மித்ராவோட பாட்டி வந்து பயங்கரமா கோவத்தோட இருக்கிறாங்க. மித்ராவை வந்து கூப்பிட்டு போறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு ஒவ்வொரு இதையும் வந்து நீ அவளை வச்சு செய்ய சொல்லியிருப்ப, ஒன்றை தானே நான் பாத பூஜை பண்ண சொன்னேன் அப்படிங்கும்போது உடனே வந்து மித்ரா வந்து சொல்றாங்க, பாட்டி எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை பாட்டி அப்படிங்கும்போது அப்ப நந்தினியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பாட்டி மித்ராவுக்கு என்ன பழக்கம் இருக்குது அப்படிங்கும்போது நீ என்ன பேசிட்டு இருக்கிற, அவளுக்கு ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை வந்து கல்யாணம் வரைக்கும் போய் நின்று போச்சுது, அதனால தானே இந்த பரிகாரத்தையே நான் வந்து பண்ண சொன்னேன், ஆனா நீ என்னன்னா வந்து அந்த வீட்டுல வேலை செய்யப்பட்ட அந்த பாரதி கையாலேயே எல்லாத்தையும் நீ பண்ண வச்சிருக்கிறிய, அவங்களும் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரணும்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, நான் சொன்னதுக்கு அப்புறமா தான் அவங்க வந்து உங்க ரெண்டு பேருக்கும் ஆசீர்வாதம் பண்ணனாங்களே தவிர, ஆனா இந்த பூஜை வந்து உன் கையில தான் செய்யணுங்கிறது தான் வந்து சாங்கியமே, ஆனா அங்க பார்த்தாக்கி எல்லாமே பாரதியே செஞ்சிருக்கிறா, இதனால அடுத்தது என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்தது அங்க பார்த்தோம்னா வந்து ஆதி வந்து அவங்க ப நினைக்கிறாங்க. இப்ப தவக்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அண்ணா இங்க நடந்தது நீ கவனிச்சியானா, அண்ணி தானே இந்த பூஜையில இருந்து செஞ்சிருக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு சொல்லிக்கிட்டு வந்தவங்க எல்லாரும் உங்க ரெண்டு பேரையும் தான் வாழ்த்திட்டு போனாங்க அப்படிங்கவும் இதனால ஆதி வந்து நினைக்கிறாங்க, ஆமா தவக்கலை நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், கூடிய சீக்கிரத்திலே வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர போறோம், பாரதி எவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்க, ஆனா ஏன் தான் வந்து நான் பாரதியை விட்டு பிரிஞ்சேனே எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தவங்க பார்த்தோம்னா வந்து மித்ராவோட பாட்டிக்கு ஒரே குழப்பமா இருக்குது. இந்த பாரதியை பார்த்தாக்கி வீட்டுல வேலை செய்யப்பட்ட மாதிரிக்கு தெரியல, அவளுக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது, இந்த மித்ரா நம்ம கிட்ட ஏதோ பொய் சொல்ற மாதிரிக்கே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு மித்ராவோட பாட்டி ரொம்பவே குழப்பத்தோட இருக்கவும் இப்ப சுதாகரம் கூப்பிடுறாங்க. இப்ப சுதாகரம் வராங்க. சொல்லுங்க பாட்டி அப்படிங்கவும் நீங்க எல்லாரும் வந்து என்கிட்ட ஏதோ பொய் சொல்ற மாதிரிக்கு தெரியுது, அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுதாகர் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாட்டி நாங்கள் எதுக்காக உங்ககிட்ட பொய் சொல்ல போகிறோம், அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படிங்கவும், இல்லை இந்த பாரதி இந்த வீட்டில் வேலை செய்யப்பட்டவளே கிடையாது, நீங்களாம் பொய் சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே சுதாகர் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பாட்டிக்கு என்ன எல்லா விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது ஆதிக்கும் பாரதிக்கும் இடையில ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, அது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன மறைக்கிற மாதிரிக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மித்ராவும் வந்து இந்த மாதிரிக்கு இந்த பூஜையில் கலந்துக்காம அவள் வந்து பாரதியை வச்சு செய்ய வச்சுட்டா, இது எல்லாமே வந்து அவ செஞ்சது இல்லை, அந்த கடவுளே செய்ய வச்ச மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லவும் எனக்கு என்னமோ வந்து மித்ராவோட கல்யாணமும் அடுத்ததும் வந்து கல்யாணம் வரைக்கும் போய் நின்று போயிருமோன்னு எனக்கு ஒரு பதட்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன பாட்டி நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமா இங்க நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது, அந்த பாரதியோட முகத்தை பார்த்தியா, அவளுக்குள்ள வந்து ஒரு வீட்டில் வேலை செய்யப்பட்ட மாதிரிக்கு தெரியல, ஏதோ இந்த வீட்டுக்கே வந்து இந்த சொத்துக்கே அவ தான் வந்து அதிபதி மாதிரிக்கு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், நீங்க அதனால என்கிட்ட ஏதாவது மறைச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுதாகர் வந்து சொல்றாங்க, ஐயோ பாட்டி என்னது இங்க நடந்ததெல்லாம் கூடவே இருந்து பார்த்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப மட்டும் நம்ம உண்மை போட்டு உடைச்சிட்டோம் அவ்வளோதான், பாரதியோட கணவர் ஆதி தான், ஏற்கனவே ஆதிக்கு கல்யாணம் நடந்திருக்கு, ரெண்டு குழந்தை இருக்கிற விஷயத்த நம்ம சொல்லிட்டோம்னா அவ்வளோதான், பாட்டி எங்களை வெளுத்து வாங்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில தான் இந்த ரெண்டு குடும்பமும் வந்து பிரிஞ்சுது. இப்போ வந்து பார மித்ராவுக்கும் ஆதிக்கும் கல்யாணம் நடக்கிறதுல தான் அந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரப்போகுது. இந்த மாதிரி நேரத்தில் நான் இப்படி வேற நான் உண்மை போட்டு உடச்சிட்டோம்னா பாட்டிக்கு திரும்பவும் எங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயமே இருக்காது, திரும்பவும் கோவிச்சுக்கிட்டு அவங்க எங்களை திட்டிட்டு இந்த வீட்டை விட்டே போயிடுவாங்க, இது நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையெல்லாம் மறைச்சிருந்தாங்க. இல்லை பாட்டி நீங்கள் சொ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, உங்ககிட்ட நாங்கள் ஏன் பொய் சொல்ல போகிறோம் அப்படிங்கவும், இங்கே பாரு என்கிட்ட ஏதாவது நீங்கள் மறைச்சிங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க மித்ராவோட பாட்டி வந்து கண்டுபிடிச்சிருவாங்களா, ஆதிக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்திருக்கு, ஆதியோட மனைவி பாரதி தான் அப்படிங்கிற உண்மையை வந்து மித்ராவோட பாட்டி கண்டுபிடிப்பாங்களா? அடுத்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டரையும் அவங்களே வந்து ஒன்று சேர்த்து வைப்பாங்களா? அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.